விவரங்களுக்கும், அதாவது 69 கோடிக்கான மாற்றுத் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 31ஆம் தேதி கணக்கில் 1 கோடி தான் செலவழிக்கப்படவில்லை என்று காட்டப்பட்டிருக்கிறது. இந்த வித்தியாசம் என்ன என்று கேட்டிருந்தேன். முழு விவரங்களும் கொடுத்திருக்கிறேன். 67 கோடிக்குரிய செலவுகள் 31ஆம் தேதியில் செலவழிக்கப்பட்டதா என்று கேட்டிருக்கின்றேன். அதுக்குரிய பதில் நான் முழு விவரமும் கேட்கவில்லை, சொல்லவில்லை, கொடுத்திருக்கின்றேன். அதுக்குரிய பதிலை எதிர்பார்க்கின்றேன்.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, எதிர்கட்சி தலைவர் திரு தவராசா அவர்கள் தான் அனுப்பி வைக்கப்பட்ட வாய்மொழி மூல வினாவிற்கான பதில். 2014ஆம் ஆண்டு மாகாணத்திற்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் மாகாணத்திற்கு CBG, PSDG, TSCP 1000 பாடசாலைகள் நிதி மூலங்கள் ஊடாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட 1753 மில்லியன் ரூபாய் நிதி பூரணமாக மாகாணத்திற்கு விடுவிக்கப்பட்டிருந்தது. பொது திரைசேரியினால் இந்த நிதி பூரணமாக விடுவிக்கப்பட்டிருந்தமையால் குறித்த நிதியாண்டுக்குள் திணைக்களங்களால் முடிவுறுத்தப்படாத வேலைகளை 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முடிவுறுத்தும் வகையில் முடிவுறுத்தப்பட முடியாத வேலைகளுக்குரிய தொகை வைப்பு கணக்கில் இடப்பட்டுள்ளது. இவ்வைப்பு கணக்கு தொடர்பில் 31/3/2015க்குள் வேலைகளை பூர்ணப்படுத்துவதாக அமைச்சின் செயலாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அமைச்சர் வாரியத்தின் அனுமதியுடன் உடனும் செயலாளர் குழு கூட்டம், மாகாண திட்டமிடல் குழு கூட்டம் என்பவற்றின் ஒப்புதலுடன் PFR 162க்கு அமைய 401,586,957.26 தொகை வைப்பிலிடப்பட்டுள்ளது. இத்தொகைக்குரிய வேலை திட்டங்கள் யாவும் 31/3/2015க்குள் முடிவுறுத்தப்படும். திணைக்களங்கள் அவசிய அவசர தேவை கருதி ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட திட்டங்களுக்கு பதிலாக புதிய திட்டங்களை அமைச்சர் வாரியத்தின் அனுமதியுடன் செயலாளர் குழு கூட்டம், மாகாண திட்டமிடல் குழு கூட்டம் என்பவற்றின் அனுமதிக்காக சமர்ப்பித்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளது. மாகாண திட்டமிடல் குழு கூட்டம் 3 மாதத்திற்கு ஒரு முறை நடத்தப்படுவதால் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கு பின்பு டிசம்பர் மாத இறுதியில் நடத்தப்பட்டது. இக்கால தாமதத்தை கருத்தில் கொண்டு அமைச்சர் வாரியத்தின் அனுமதியுடன் திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது. இருப்பினும் செயலாளர் குழு கூட்டம் மற்றும் திட்டமிடல் குழு கூட்டம் என்பவற்றின் தழுவல் அனுமதி பெறப்பட்டிருந்தது.
மாகாணத்துக்கு கிடைக்கப்பெற்ற நிதியில் வைப்பிலிடப்பட்ட நிதிக்குரிய வேலை திட்டங்கள் யாவும் 31/3/2015க்குள் பூரணப்படுத்துவதன் ஊடாக உரிய செயல் திட்டங்களுக்கு நிதி பூரணமாக செலவு செய்யப்படும். ஆகவே சுருக்கமாக விளக்குவதானால், கடந்த வருட மூலதன செலவீனங்களை மேற்கொண்ட போது நிதி ஆணைக்குழுவின் அனுமதி கிடைப்பதில் தாமதம், தொடர்ச்சியான மழை மற்றும் அதிக அளவான வெள்ளம் போன்ற எமது கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட காரணங்களால்.